அறம் செய்ய விரும்பு. இது வெறும் அறிவுரை அல்ல, ஒரு வாழ்க்கை சக்கரம். நாம் செய்யும் நன்மை ஒரு நாள் நம்மிடமே திரும்பி வரும் என்பதை விளக்கும் ஒரு குட்டிக்கதை. ஒரு மதிய வேளை, நெடுஞ்சாலையில் ஒரு முதியவர் தள்ளாடியபடி மரக்கன்றுகளை நட்டுக் கொண்டிருந்தார். அந்த வழியாக சொகுசு காரில் வந்த ஒரு இளைஞன் சிரித்துக்கொண்டே கேட்டான், பெரியவரே, இந்த மரம் வளர்ந்து பழம் தரும்போது நீங்கள் இருக்கப் போவதில்லை, பின் ஏன் இந்த வீண் வேலை? பெரியவர் புன்னகைத்தார். தம்பி, நான் இன்று சாப்பிடும் பழங்கள் எனக்கு முன்னால் யாரோ நட்ட மரத்தில் விளைந்தவை. என் பின்னால் வருபவர்கள் நிழலில் ஒதுங்க வேண்டாமா என்று கேட்டுவிட்டு தன் பணியை தொடர்ந்தார். ஆண்டுகள் ஓடின. அந்த இளைஞன் இப்போது நடுத்தர வயதினன். ஒரு விபத்தில் சிக்கி ஆள் நடமாட்டமில்லாத அந்த சாலையில் தாகத்தால் தவித்தபடி ஒதுங்கினான். அப்போது அவனுக்கு குடை பிடித்தது அன்று அந்த பெரியவர் நட்ட அதே மரம். அதன் கனிகள் அவன் பசியை தீர்த்தன. அதன் நிழல் அவன் உயிரைக் காத்தது. அன்று அவர் செய்த அறம் இன்று இவன் உயிரைக் காத்தது. அறம் என்பது லாபம் பார்த்துச் செய்யும் முதலீடு அல்ல, அது அன்பு பார்த்துச் செய்யும் விதைப்பு. கைமாறு கருதாமல் உதவி செய்யுங்கள். நீங்கள் வீசிய நன்மைகள் நீங்கள் தள்ளாடும்போது உங்களை தாங்கிப் பிடிக்கும்.